நம்ம PVC பேனல் மெட்டீரியல் மட்டும் தமிழ்நாடு முழுக்க ஆல் ஓவர் இந்த சப்ளை பண்ணிகிட்ருக்கோங்க. வேணுங்கிறவங்க நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பேனல் வந்து 10 அடி நீளம் 1 அடி அகலம் இருக்குது, 12 அடி நீளம் 1 அடி அகலம் இருக்குங்க. ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுக்கு, மாலுக்கு, ஸ்கூலுக்கு இந்த மாதிரி பெரிய பெரிய கொஞ்சம் பல்க் குவான்டிட்டியாக எடுக்கிறவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ப்ரைஸ் கம்மி பண்ணி பெஸ்ட்டாக ப்ரைஸில் பண்ணி தரலாங்க. இந்த ஷீட் வந்து PVCயில் மெட்டீரியலில் செய்கிறதுங்க. இது 9 mm திக்னஸில் வரும். வெர்ஜின் பிளாஸ்டிக் மாதிரி வருங்க. இதில் வந்து ஒரு 10 டிசைன் கலர் இருக்குங்க. ஒரு ஷீட்டுக்கு ஒரு ஷீட்டுக்கு இன்டர்லாக் பண்ணாங்காட்டி ஒரு ஷீட்டும் இன்னொரு ஷீட்டுக்கு நம்ம ஸ்க்ரூ பண்ணும்போது அந்த ஸ்க்ரூ இதில் வெளியே தெரியாதுங்க. இது நீங்கள் லைட் எந்த டிசைன் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், எந்த டிசைனுக்கு லைட் வேணாலும் மாட்டிக்கலாம், ஒன்றும் ஆகாது. இது தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது, கரையான் பிடிக்காது. நாளைக்கு மேலே ஏதாச்சும் ஒரு தூசி ஏதாச்சும் பட்டிருந்தா கூட நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டா போதும். வேறு உங்களுக்கு தேவையான மாதிரி எந்த ஷீட்டையும் இதை வச்சு இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வால் பேனல் செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மேலே சீலிங் போடுறதுக்கு கூட இந்த ஷீட் ரொம்ப அருமையாக இருக்குங்க. கிச்சனில் போட்டுக்கலாம், டைனிங்கில், கார் பார்க்கிங்கில், டெரஸில், எங்கே வேணாலும் இந்த ஷீட்டை படுத்து போட்டுக்கலாம். மேலும் டீட்டெயில்ஸ்க்கு என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.